அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ் எல்லா படைப்புகளின் சஜ்தாக்களை விட இந்த படைப்பின் சஜ்தாவை தான் அல்லாஹ் மிகவும் உயர்வாக கூறுகின்றான். அவர்கள் யார்? அர் ரூஹ் என்று எந்த மலக்கை அல்லாஹ் கூறுகின்றான்? மழையை பொழிவிப்பது, தாவரங்களை முளைக்க செய்வது போன்ற பணிகளை செய்யும் வானவர் யார்? வானவர்கள் எதை கொண்டு படைக்கப்பட்டார்கள்? ஜிப்ரேல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மொத்தம் எத்தனை இறக்கைகள் இருந்ததாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்? மரியம் அலைஹிஸ்ஸலாம் நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கருவுற இந்த வானவர் தான் உயிரை ஊதினார். யார் அவர்? இறைவனின் அர்ஷை எத்தனை வானவர்கள் தங்களுக்கு மேலாக சுமந்து கொண்டு நிற்கின்றார்கள்? எந்த மலக்கை அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் ரூஹுல் அமீன், நம்பிக்கைக்குரிய ஆன்மா என்று கூறியுள்ளான்? இந்த வானவர் தான் நரகத்தின் தலைவராவார். இவர் காஃபிர்களிடம் கொஞ்சம் கருணை காட்ட மாட்டார். யார் அந்த வானவர்? இறந்தவர் அடக்கம் செய்த பின் நீல நிற கண்ணுடன் கருப்பு நிறமாக இரண்டு வானவர்கள் வருவார்கள். அவர்கள் யார்? வானவர்கள் மனித வடிவத்தில் இந்த பூமிக்கு வருகை தந்து இருக்கிறார்களா? லவ்ஹுல் மஹ்பூல் என்னும் ஏட்டை வானவர்கள் தங்கள் கைகளால் எழுதினார்கள் என்கின்ற கூற்று உண்மையானதா? வானவர்கள் எந்த இரண்டு விஷயங்கள் வீட்டில் இருந்தால் நுழைய மாட்டார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள்? மனிதரின் நற்செயல்கள் தீய செயல்கள் அனைத்தையும் பதிவு செய்யும் வானவர்கள் யார்? ஒரு மனிதன் பகலிலும் இரவிலும் எத்தனை வானவர்களுடன் வாழ்கின்றனர்? உங்களுக்கு தெரிஞ்ச ஆன்சரை வந்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இன்ஷா அல்லாஹ் இதற்கான பதிலை இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.